குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்தில் நடக்க உள்ளது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. சிகாகோவில் அடுத்த மாதம் நடக்கும் கட்சியின் மாநாட்டில் அவர் முறைப்படி அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட இருந்தார். குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். சமீபத்தில் நடந்த தேர்தல் தொடர்பான நேரடி விவாத நிகழ்ச்சியில் டொனால்டு ட்ரம்ப் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் ஜோ பைடன் திணறினார். யாருக்கு ஓட்டு போடலாம் என மக்கள் முடிவு செய்யும் முக்கியமான இந்த விவாதத்தில் பைடன் சொதப்பியதால் அவரை மாற்ற அவருடைய கட்சியிலேயே பலர் குரல் எழுப்ப துவங்கினர். பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போதும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை புதின் என்றும் கமலா ஹாரிஸை ட்ரம்ப் என்றும் தவறுதலாக கூறினார். ஏற்கனவே ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட விவகாரம் அவருக்கு பெரும் அனுதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது. எண்பத்தோரு வயதாகும் பைடன் அவ்வப்போது உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு வருகிறார். அவர் போட்டியிட வேண்டாம் என ஜனநாயக கட்சியினர் விருப்பம் தெரிவித்தனர். சொந்த கட்சியிலேயே எழுந்த அழுத்தத்தை தொடர்ந்து அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிட மாட்டேன். எஞ்சியிருக்கும் என் பதவிக்காலம் முழுதும் அதிபராக எனது கடமையை நிறைவேற்றுவேன். இதுவே என் கட்சிக்கும் நாட்டுக்கும் நல்லது என நம்புகிறேன். இது குறித்து விரைவில் மக்கள் மத்தியில் தெளிவாக எடுத்துரைப்பேன் என கூறியுள்ளார். ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளர் யார் என எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. துணை அதிபர் கமலா ஹாரிஸை ஜனநாயக கட்சியின் சார்பில் அதிபர் வேட்பாளராக நியமிக்கவும் ஜோ பைடன் ஆதரவு தெரிவித்துள்ளார். KamalaHarris வேட்பாளராக களமிறக்க கட்சியின் ஒட்டுமொத்த ஆதரவு கிடைக்குமா, இல்லை களம் மாறுமா என பெரும் எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. இது தொடர்பாக பேட்டி ஒன்றில் பதில் கூறிய ட்ரம்ப், பைடனை விட கமலா ஹாரிஸை எளிதில் வென்றுவிடுவேன் என கூறியுள்ளார். ஒருவேளை KamalaHarris அதிகாரப்பூர்வமாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தேர்தலிலும் வென்றால் அமெரிக்காவின் முதல் பெண் அதிபர் மற்றும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க அதிபர் என்ற பெருமையை தனதாக்கிக் கொள்வார்.